இந்த வாரம் வர ஆகஸ்ட் நைன்த் அன்னைக்கு மூணு இம்பாக்ட்ஃபுல் வெபினார்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. காலையில பத்து மணிக்கு ரெண்டு webinar, Master Wealth Milestones, How to Turn Financial Goals into Reality. அதே சமயம் Redefining Risk for the Indian H N I Beyond Traditional Portfolios. அதை தொடர்ந்து பதினோரு மணிக்கு N R I Insurance Blueprint: Cross-Border Protection for Global Indians. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம லிங்கை கிளிக் பண்ணி வெபினார்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
இங்க Profit-ஐ Protect பண்ணுங்க. எங்க மார்க்கெட் அப்படின்னு சொன்னாக்கா, ஸ்டாக் மார்க்கெட்டை பார்த்தாக்கா அது ஒரு மோனோலித்திக் மார்க்கெட் இல்லை. ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன மார்க்கெட் இருக்குது. உதாரணத்துக்கு எஸ்எம்இ மார்க்கெட்னு ஒன்று இருந்தது, லார்ஜ் கேப் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது, எம்என்சிஸ் தனியாக ஒரு மார்க்கெட்டை தனித்துவமாக நிற்பாங்க, மிட் கேப் ஒரு மார்க்கெட் இருக்குது, ஸ்மால் கேப்னு ஒரு மார்க்கெட் இருக்குது, மைக்ரோ கேப்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. தீமேட்டிக்காக போனீங்கன்னா டிஃபென்ஸ்னு தனியாக இருக்குது, இன்ஃப்ரான்னு தனியாக இருக்குது, ஃபார்மா தனியாக இருக்குது, ஐடி தனியாக இருக்குது, கன்சம்ஷன் தனியாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு சின்ன மார்க்கெட் சேர்ந்து தான் நம்ம மொத்த மார்க்கெட்டை உருவாக்குது. இன்றைய சூழ்நிலையில் மொத்த மார்க்கெட்டில் ரிஸ்க் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த மார்க்கெட்டில் பல பார்ட்ஸில் ரிஸ்க்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். மார்க்கெட்டில் எங்கே ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் business to government B to G நடத்தக்கூடிய தீம்ஸில் ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு டிஃபென்ஸ். என் பார்வையில் டிஃபென்ஸ் கம்பெனிஸில் இந்திய அரசே வந்து தன்னுடைய பங்குகளை தொடர்ந்து விற்கும். ஸோ விலை ஏறும்போது நான் விற்க மாட்டேன் அப்படின்னு உட்காரக்கூடிய முதலீட்டாளர்கள் நிச்சயமாக விற்கிற வாய்ப்பை நழுவ விட்டுட்டு அடுத்தது எப்போ மறுபடியும் அந்த உச்ச விலை வரும்னு வெயிட் பண்ணியே காலத்தை வீண் செய்வாங்க. இது தவிர்க்கக்கூடியது. ஸோ டிஃபென்ஸுக்கு சொல்கிறது தான் ரயில்வேக்கும் பொருந்தும். அடுத்தது ஸ்மால் கேப் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் இன்னைக்கு ரிஸ்கியஸ்ட் கேட்டகரி. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ரீசன் வேல்யூவேஷன். இந்த மாதிரி வேல்யூவேஷன் ஸ்மால் கேப்பில் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கான்ற கேள்விக்கான விடையை தேடுங்க. உங்களுடைய அனுபவங்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, மற்றவர்களுக்கு அது நிச்சயமாக உதவும்.
என் பார்வையில் இன்னைக்கு ஸ்மால் கேப்பில் ரிஸ்க் அதிகமாக இருக்குது. ஸ்மால் கேப்பை விட அதிக ரிஸ்க் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா அது மிட் கேப். என்ன ரீசன்னா, வெறும் நூற்றி ஐம்பது பங்குகள் தான் இன்றைக்கி மிட் கேப் என்று கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. மிட் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா இந்த நூற்றி ஐம்பது பங்குகளில் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு நிறைய ஃபண்ட்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு எங்கே அதிகமாக பணம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிட் கேப் அடங்கிய ஃபண்ட்ஸில் தான் வருது. அது என்ன மிட் கேப் அடங்கிய அப்படின்னு கேட்குறீங்களா? தனித்துவமாக மிட் கேப் ஃபண்ட்ஸ் இருக்குது. இது தவிர ஃப்ளெக்ஸி கேப்னு ஒரு கேட்டகரி இருக்குது, மல்டி கேப்னு ஒரு கேட்டகரி இருக்குது, டைனமிக் அசட் அலோகேஷன் ஃபண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்துலேயுமே மிட் கேப்பை நிறைய வாங்கி வச்சுருக்காங்க. எது தனித்துவமான மிட் கேப் ஃபண்ட் இல்லையோ அந்த ஃபண்ட்லலாம் மிட் கேப் அடங்கி இருக்கு. ஸோ மிட் கேப்பில் பணம் போகுதுன்னா ஏதோ வெறும் மிட் கேப் ஃபண்ட் வழியாக போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சரியான புரிதல் இல்லை. மற்ற ஃபண்டுகள் மூலமாகவும் மிட் கேப் உள்ள பணம் போகுது. மிட் கேப்பை பொறுத்த வரைக்கும் அதிகமான பண வரத்து, எக்ஸஸ் கேபிட்டல் ஃப்ளோ தான் பிக்கெஸ்ட் ப்ராப்ளம். இதை யாரால மாற்ற முடியும்? இன்வெஸ்டர்ஸ் தான் மாற்றணும். மாற்றுற மூடில் இன்வெஸ்டர்ஸ் இல்லை, தொடர்ந்து பணத்தை கொண்டு போய் கொட்டிக்கிட்டே இருக்காங்க. இன்வெஸ்டர்ஸ் பணத்தை கொட்டும்போது இது வேறு ஒரு விளைவை உருவாக்குகிறது. அது என்ன விளைவுனா, மேனேஜ்மெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம போய் ஒரு கியூஐபி பண்ணி பணத்தை அள்ளுவோம் அப்படிங்கிறாங்க. கியூஐபியை பண்ணாக்கா கம்பெனிக்குள்ளே பணம் வரும், ஓஎஃப்எஸ் பண்ணாக்கா மேனேஜ்மெண்ட்டுடைய பாக்கெட்டுக்குள்ளே பணம் வரும். ரெண்டுமே நடக்குது. ஸோ எல்லாருமே என்ன பண்ணாங்க, கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த பணத்தை வச்சுக்கிட்டு. நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஓ அது மியூச்சுவல் ஃபண்ட் பண்ணுற தப்பு தானே, அவங்க தான் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு. தனி முதலீட்டாளர்கள் எங்கே ஒரு பிளேஸ்மெண்ட் நடக்குதோ அல்லது நடக்க போகுதோ அந்த இடத்துல விற்க தவறினால் நீங்கள் செய்யக்கூடிய தவறு மியூச்சுவல் ஃபண்ட் செய்யக்கூடிய தவறை விட அதிகமானதுங்கிறத தெளிவாக இந்த இடத்துல நான் அழுத்தமாக சொல்கிறேன். ஸோ அவன்தான் தவறானவன் அப்படின்னு போர்ட்ரே பண்ணுறீங்க பார்த்தீங்களா, சாயம் பூசுறீங்க. தவறு எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்கிறதான் உண்மை. இந்த உண்மையை பல பொய்களுக்குள்ளே மறைச்சி தனித்துவமான பங்குகளை ஒவ்வொருத்தரும் ப்ரமோட் பண்ணால் கூட இந்த ப்ரமோஷன்லாம் எடுபடாது, பட்டு போயிடுங்கிறதா முக்கியமான பாயிண்ட். ஸோ மிட் கேப் கேட்டகரியில் மிஸ் அலோகேஷன் ஆஃப் கேபிட்டல் நிச்சயமாக நடக்குது. அந்த மிஸ் அலோகேஷன் ஆஃப் கேபிட்டலுக்கு நிச்சயமாக அந்த நிறுவன பங்குகளின் மதிப்பு வருங்காலத்தில் ஒரு விலையை கொடுக்கும். இதுதான் அனுபவம், இதுதான் வரலாறு, இதுதான் எதிர்காலம். ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் ஒரு இன்வெஸ்டர் என்ன பண்ணணும்? சும்மா இருந்தால் சரியாயிருமா? நிச்சயமாக சரியாகாது. நீங்கள் உங்கள் பணத்தில் ஒரு பகுதியையோ அல்லது மொத்தத்தையோ சேஃப்டிக்கு கொண்டு போகணும். ஸ்மால் கேப் ஃபண்ட்லேயே எஸ்ஐபி பண்ணிகிட்டு இருந்த ஒரு நபர் கூட லாங் டேர்மான யூனிட்ஸ்லேருந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணி கொஞ்சம் பைசாவை எடுத்துகிட்டு போய் டெட் ஃபண்டில் போட்டாங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் இறங்கும் போது ஒரு பெட்டர் பார்ட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
எதுவுமே பண்ணாமல் நான் இருபது வருஷத்துக்கு வச்சிட்டு இருப்பேன்னு சொல்கிறவங்கெல்லாம் ரெண்டு மூணு வருஷத்துல என்ன ஆறாங்க அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இதை ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிளையும் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த இதே தப்பை ஏழு வருஷத்துல பீப்புள் மறந்துட்டாங்க. இருபதுல கோவிடுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு கதி கலங்கிருச்சு. கோவிட் அதுக்கு மேலே வைத்த கலக்கிருச்சு. இப்போ இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது அப்படின்னு. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, எப்போ ப்ரமோட்டர்ஸ் உஷாராயிடுறாங்களோ, எப்போ பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஷேரை விற்கிறாங்களோ, எப்போ எம்என்சியில் அவங்களுடைய குளோபல் பார்ட்னர்ஸ் வந்து ஷேரை விற்கிறாங்களோ, இது நல்லா முடியாது. ஏன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலையை ஒரு முதலீட்டாளன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பை எப்போ நிறைவேற்றாமல் வேடிக்கை பார்க்குறானோ அப்போ அவனை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு நம்ம பணத்தை வெளியெடுக்கிறதுக்கு நமக்கு இவ்வளோ பயமும் தயக்கமும் இருந்துச்சுனாக்கா, ரிஸ்கி பார்ட்ஸ் ஆஃப் the மார்க்கெட்லேருந்து, அதுவும் எங்கே வேல்யூவேஷன் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டிருக்கோ அங்கேருந்து எடுக்கிறதுக்கு நமக்கு தயக்கம் இருந்ததுனாக்கா அந்த பணம் அந்த இடத்துல இருக்காது, மதிப்பு குறைந்து விடும். If you don't take your excessive profits, அந்த ப்ராஃபிட் வேனிஷ் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு சந்தை சூழலில் தான் நம்ம இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். குறிப்பிட்ட நிறுவன மதிப்பை சார்ந்து தான் இந்த மார்க்கெட்டே இயங்கிக் கொண்டிருக்கிறது, இயங்க வேண்டும். யாரெல்லாம் நிறுவன மதிப்பு சார்ந்து சரியான இடத்துல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மற்ற இடங்களை தவிர்த்து பயணிக்கிறார்களோ அவர்களின் முதலீட்டு பயணம் சீரான சேஃபான பயணமாக அமையும். அத்தகைய ஒரு பயணத்தை உருவாக்க வேண்டும் என்பதே இந்த வீடியோவில் நாம் இதை பேசுவதற்கான முக்கிய நோக்கம். அந்த நோக்கம் நிறைவேற இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.